திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அருகே வீதியில் நடந்து சென்ற தாய், மகள் உட்பட ஐந்து பேரை தெருநாய்கள் கடித்து குதறிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வீதியில் நடந்து சென்று கொண்டிருந்த ரேஷ்மா பர்வீன், மகள் ரித்திகா ஆகிய இருவரையும் நாய்கள் கடித்துள்ளன. அவர்கள் இருவரும் வாணியம்பாடி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். கடந்த சில நாட்களில் ஏற்கனவே மூன்று பேரை தெருநாய்கள் கடித்துள்ளன. எனவே பொதுமக்களை அச்சுறுத்தும் தெருநாய்களை பேரூராட்சி நிர்வாகம் கட்டுப்படுத்த வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
என் பொண்ணு என் பேத்திக்கு நாய் கடிச்சிக்குது. பசங்க ஸ்கூலுக்கு வர்றதுக்கெல்லாம் கஷ்டமாக இருக்குது. ப வெளியே அனுப்புறதுக்கே ஒரு கடைக்கு அனுப்பணுன்னா கூட பெஜாராக்குது. நாலஞ்சு பேர் கடிச்சு வச்சு இருக்குது இந்த நாயை. இந்த வாரம் ஃபுல்லாக எல்லாருக்கும் அப்படியே பாயுது மேலேயே. எதுனா சொல்லி நடவடிக்கை எடுங்கோ.
குழந்தைங்க விளையாடும் போது கீழே இறங்கி வந்தாங்க. வந்தோடனே அந்த நாய் துரத்தி கடிச்சிடுச்சு. அதை அதை க அம்மா வந்து துரத்தும் போது அம்மாவையும் சேர்த்து கடிச்சிடுச்சு. இங்கே இருக்கிறவங்கெல்லாம் சேர்ந்து வெ விரட்டுனதால பக்கத்து தெருவில் இருக்கிற பசங்களையும் கடிச்சிட்டு ஓடி போயிடுச்சு நாய். முன்சிபாலிட்டிக்காரங்க வந்து அந்த நாயை பிடிச்சின்னு போ போகிறதுக்கு எதனா பண்ணுங்கள்.
என் பசங்க ரெண்டு பசங்க இருக்கிறாங்க. ரெண்டு பசங்களையும் நாய் கடிச்சிடுச்சு. அதனால் ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போய் இன்ஜெக்ஷன் பண்ண வந்தோம். அந்த நாயை உடனடியாக பிடிக்குமாறு கேட்டுக்கிறோம்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. ரெண்டரை கோடிக்கும் அதிகமான Thanthi டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.